கிருஷ்ணகிரி மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தேசிய நூலக வார விழாவினை முன்னிட்டு கிருஷ்ணகிரியில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கிடையே நடத்தப்பட்ட பேச்சு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் பரிசுகளை வழங்கி விழாவில் முன்னேற்றம் அடைய புத்தகங்களை வாசிக்கும் பழக்கத்தினை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கிருஷ்ணகிரி மாவட்ட நூலகத்தில் ஐம்பத்தி ஏழாவது தேசிய நூலக வார விழாவினை முன்னிட்டு பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு இடையே பேச்சு போட்டிகள் நடைபெற்றது. மாவட்ட நூலக அலுவலர் திருமதி கோகிலாவாணி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக திமுக மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் கலந்து கொண்டு தேசிய நூலக வார விழாவினை முன்னிட்டு நடத்தப்பட்ட பேச்சு போட்டிகளை துவங்கி வைத்து பேச்சு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினார். அப்போது புத்தகங்கள் படிப்பதில் மாணவ மாணவிகள் பழகிப்படுத்திக் கொள்ள வேண்டும். தற்போது புத்தகம் படிக்கும் பழக்கம் குறைந்த வண்ணமாக உள்ளது. இதனால் தான் தமிழக முதல்வர் மாவட்டங்களில் மாவட்டங்கள் தோறும் புதிய நூலகங்களை கட்டி லட்சக்கணக்கான புத்தகங்களை வைத்து இது போன்ற நூலகங்களில் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் புத்தகங்களை படிக்க மாணவ மாணவிகள் முன்வர வேண்டும். அப்போதுதான் புத்தகங்களை படிக்க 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 வாழ்வில் உயர்நிலைக்கு கொண்டு செல்லும் என்பதால் புத்தகங்கள் படிப்பதில் தனி கவனம் செலுத்த வேண்டும் என சட்டமன்ற உறுப்பினர் கேட்டுக்கொண்டார். அப்போது நகர திமுக செயலாளர் நவாப், பொதுக்குழு உறுப்பினர் அஸ்லாம் ஜாய் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வாசக வா- நம்ம ஆசிரியர்.
நூலகம், ஊர்ப்புற நூலகம் எல்லாமே வாங்கியிருக்கோம் சார். அது இந்த வருஷம்.
அடுத்து
ம் உன் கேமரா வச்சு
அண்ணா, ஒரு நிமிஷம் இருங்க சார்.
தனுஸ்ரீ.
கேமரா கீழே இருக்கு, ஒரு நிமிஷம்.
ஆ, எடு.
இரண்டாம் இடம் சே தனுஸ்ரீ.
நீ என்ன சொல்ல எனக்கு தெரியல. நான் இப்போ எடு.
என்ன சொல்றது தெரியல, என்ன சொல்றதுன்னு.
கவிதை போட்டியில் முதலிடம் மு தீபிகா.
தள்ளிக்குமா, ஏம்மா தள்ளு.
எல்லாரும் எல்லாரும் ஒரே நிமிஷம் அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
வீடியோ கேமரா கொஞ்சம் பின்னாடி வந்து.